ஒரு பழமொழி இருக்குங்க, சண்டைக்காரன் காலில் விழுறத விட சாட்சிக்காரன் காலில் விழுந்துடலாம் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. ஆனா இங்க naam tamilar katchi சேர்ந்த seeman நேரடியா போய் சண்டைக்காரர் காலிலே விழுந்துட்டாரு. அதனாலதான் எல்லாரும் என்னங்க அது சண்டைக்காரர் காலிலே விழுந்துட்டாரு அப்படின்ற மாதிரி எல்லாரும் வியப்பா பாக்குறாங்க. திடீர்னு போய் ரஜினிகாந்த் போய் சந்திச்சுட்டு வந்துட்டாரு. எதுக்கு சந்திச்சுட்டு வந்தாரு அப்படின்னு பார்த்தா, இதுவரை ரஜினிகாந்த் பல விமர்சனம் பண்ணியிருக்காரு. விமர்சனம் பண்ண அதே seeman வந்து இன்னைக்கு ரஜினியுடைய ரசிகர்களுடைய ஆர்வப்படுறதுக்காக இந்த வேலையை பார்க்கிறாரு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு எல்லா அரசியல் வட்டாரத்திலையும் பேச்சடி விடுங்க. அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோ பேச போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து உங்களுக்கு போட்டுக்கிட்டே இருக்கணும். கீழே லைக் பட்டன் இருக்கு, லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் வந்து அவங்க ஷேர் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸ் இருக்கு, மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க. இன்னைக்கு seeman எதற்காக ரஜினி வீட்டுக்கு போய் சண்டைக்காரர் காலில் விழுந்தார்? இவர் விழுந்ததை பார்த்த உடனே கர்நாடகாவில் இருக்கிற vijayalakshmi கொந்தளித்து விட்டார். அதை பத்தி இன்னைக்கு வீடியோ பார்த்துருவோம். seeman பல ஆண்டுகளுக்கு முன்னாடி ரஜினியை வந்து எந்த அளவு விமர்சனம் பண்ணுமோ அந்த அளவு விமர்சனம் பண்ணார். ரஜினி நீண்ட ஆண்டுகளுக்கு பின்னாடி நான் அரசியலுக்கு வரப்போறேன், ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்து மக்களை சந்திக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அரசியலுக்கு வரப்போறேன் அப்படின்னு சொன்ன உடனே எப்படி ஒரு கர்நாடகத்தை சேர்ந்தவர் தமிழர் நாட்டை ஆளலாமா, இவர் தமிழை பத்தி என்ன தெரியும், தமிழ் கலாச்சாரத்தை பத்தி என்ன தெரியும், தமிழ் மக்களை பத்தி என்ன தெரியும் அப்படின்னு சொல்லி ரஜினிய இந்த அளவு அந்த அளவுக்கு இல்லை அந்த அளவு வந்து விமர்சனம் பண்ண ஒரே ஆள் யாருன்னா அது seeman தான். எப்படி இப்ப விஜய் வந்து விமர்சனம் பண்றாரோ அதே மாதிரி அந்த காலகட்டத்துல ரஜினியை விமர்சனம் பண்ணி அதனால ரஜினி ரசிகர்லாம் கொந்தளித்து நாதாகாவை சேர்ந்தவர்களை வந்து விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சாங்க. அன்னைக்கு naam tamilar katchi சேர்ந்தவர்களுக்கும் ரஜினிகாந்துடைய ரசிகர்களுக்கும் சமூக வலைதளங்கள்ல வெடிச்சுக்கிருச்சு சண்டை. அந்த சண்டை பல நாள நீட்டித்து கொண்டே இருந்தது. அதனால வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை வந்து சீமானுக்கு பிடிக்காது, ஏன்னா அவர் கர்நாடகாரப்பா, அதனால வந்து இவர் வந்து தமிழ் தேசியத்தை வந்து முன்னெடுத்து போறாரு, அதனால அவரை வந்து பிடிக்காது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா திடீர்னு பார்த்தா ரஜினிகாந்தை சந்திக்க போறோம் அப்படின்னு சொல்லி அவர் வீட்டுக்கு போய் ஒரு ரெண்டு மணி நேரம் உள்ள உட்காந்து பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. என்ன பேசிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா, ஏற்கனவே வந்து வேட்டையன் படம் வச்சு அந்த வேட்டையன் படத்தை வந்து ஆஹா ஓஹோ சூப்பரா இருக்கு, நடிப்பு நல்லா இருக்கு, அது நல்லா இருக்குன்னு சொல்லி ஒரு பேட்டியில பொழுந்து தள்ளிட்டார். பொழுந்து தள்ளின உடனே அங்க ரஜினிகாந்த், ஓ என்னடா அது சண்டைக்காரனா இருந்தேன், அப்ப திடீர்னு வந்து நம்மளை பொழுந்து தள்ளுறாங்கன்னு சொல்லி இவரை பார்க்கணும் உங்களை பார்க்கணும் அப்படின்னு பாரு போல இருக்கு. அதனால சீமானுடைய பிறந்த நாளுக்கு ரஜினியை பார்க்க வேண்டிய சூழ்நிலையில அதை கொஞ்சம் தள்ளி போனதுனால இப்ப போய் சந்திச்சுட்டு வந்தோம் அப்படின்ட்டு அவங்க சொல்றாங்க. இது வந்து நட்பின் அடிப்படையில் ஒரு புது நட்பு அப்படிதான் சொல்லணும், புது நட்பின் அடிப்படையில சந்திச்சுட்டு வந்தோம் அப்படிங்கிறாங்க. ஆனால் அரசியல் வட்டத்துல என்ன சொல்றாங்கன்னா, விஜயை தம்பி தம்பின்னு சொல்லி இன்னைக்கு naam tamilar katchiக்கு விஜய் வந்து பெரிய ஆப்படிப்பாரு, அந்த ஆப்புனால வந்து இன்னைக்கு நிறைய மாவட்ட ஒரு பொறுப்புல இருக்கிற நிறைய பேர் வந்து தம்பிகள் அதெல்லாம் வெளியேறி போய்க்கிருக்காங்க. தினமும் என்ன நியூஸ் வருது என்னமோ, தமிழகத்துல ஏதாவது ஒரு மாவட்டத்துல இத்தனை நாதாகவினர் விலகி போய் நேர தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்து விட்டார்கள் அப்படின்னு செய்தி தினந்தோறும் வந்துருக்கு. இப்படி தினந்தோறும் வரும்போது நாதக naam tamilar katchi வந்து தோய்வு நிலைக்கு போகுது, அதை சரி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் இன்னைக்கு ரஜினிகாந்தை போய் சந்தித்து இருக்கிறார். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து தனக்கு ஆதரவாக ரஜினிகாந்தை தூக்கி நிறுத்துறதுக்காக ரெடி பண்ணிக்கிருக்காரு அப்படின்ட்டு அரசியல் வட்டாரத்தில் பேசுறாங்க. இதுவும் ஒரு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இங்க எதிரிக்கு எதிரி நமக்கு நண்பன் அப்படிங்கிற மாதிரி ரஜினி ரசிகர்களுக்கும் விஜயுடைய ரசிகர்களுக்கும் கீரியும் பாம்பு போலதான். இப்ப இப்ப இத வந்து seeman யூஸ் பண்ண பாக்குறாரு. ஏன்னா விஜய்க்கு எப்படி சுத்தியும் ரஜினி ரசிகர்கள் வாக்களிப்பது கஷ்டம்தான், வாக்களிக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவு வந்து ட்ரோல் பண்ணுவாங்க ரஜினிகாந்த விஜய் ரசிகர்கள். அதே மாதிரி விஜயை வந்து எந்த அளவு ட்ரோல் பண்ணுமோ அந்த அளவு ரஜினி ரசிகர்கள் ட்ரோல் பண்ணுவாங்க. அடுத்த சூப்பர் ஸ்டார் நான் தான் அப்படிங்கிற அளவுக்கு விஜய் போனாரு, நீலாம் ஒரு சூப்பர் ஸ்டாரா, எங்க ஒரே சூப்பர் ஸ்டார் அப்படின்ற பல பஞ்சாயத்து ஓடுச்சு. அதனால சண்டைக்காரங்க ரெண்டு பேரும் சண்டை போடுக்காங்க. அந்த சண்டைக்காரங்க ஒரு சண்டைக்காரங்களை தனக்கு நட்பா இழுத்து தனக்கு ஆதரவு கொடுத்துக்கலாம் அப்படின்ற ஒரு மைண்ட்ல தான் seeman நேரா போய் ரஜினி சந்தித்தார் அப்படிங்கிறது தான் நிஜம். இருந்தாலும் இவர் சந்திச்சுட்டு வந்த உடனே என்ன பண்ணாங்கன்னா, கர்நாடகால இருக்கிற விஜயலட்சுமி கொந்தளிச்சிட்டாங்க. என்னையா சீமானி, இவங்களுக்கு ஒரு எண்டே இல்லையா விஜயலட்சுமிக்கு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டாங்க. வந்து என்ன சீமா நீங்க ஒரு டயத்துல வந்து அந்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வரப்போறாரு அப்படின்னோம்னா முத ஆளா நீங்க தான் போய் எந்த அளவுக்கு பேசணுமோ அந்த அளவுக்கு பேசுன. ஆனா இன்னைக்கு அவர் காலிலே போய் விழுந்துட்டியே, அவரவே அவங்க அவங்க பாஷையில பல விஷயங்கள் பேசுறாங்க. அப்ப எப்படா அப்படின்னு உடனே நேர விஜயலட்சுமி வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. விஜயலட்சுமி பதிலே சொல்றது இல்லை சீமா, அவங்க சொல்றது உண்மையா பொய்யா அப்படிங்கிற விஷயமே வந்து ஒரு ஓட்டத்துல தூக்கி மூட்டை கட்டி வச்சுட்டாங்க. வச்சுட்டு இங்க வந்து அவர் நானுடைய கட்சி பணியாற்றி கொண்டிருக்கிறார். இருந்தாலும் இன்னைக்கு பிரச்சனையில வந்து seeman வந்து ரஜினி சந்தித்துட்டு வந்த விஷயம்தான் இன்னைக்கு பரபரப்பா போய்க்கிருக்குங்க. விஜய்க்கு வந்துட்டு உடனே பயத்துல சண்டைக்காரர் காலிலே போய் விழுந்துட்டாரு. யாரு? seeman. ஏன்னா அவர் வழி இல்லை, நாம் தமிழர் கட்சியை காப்பாத்துறதுக்கு வேற வழி இல்லை, அதனால வந்து ரஜினியுடைய ஆதரவை கேட்டு போயிருக்காரு அப்படின்ட்டு சமூக வலைதளங்கள் பரவிக்கிருக்கு. இன்னொரு பக்கம் என்னைக்கு seeman திமுகவை எதிர்க்க ஆரம்பித்தாரோ அன்னைக்கே வந்து நாம் தமிழர் கட்சியுடைய அழிவு ஆரம்பிச்சிருச்சு. எப்படி சொல்லலாம்னா, ஒவ்வொரு முறையும் கலைஞர் அவர்களை அவதூறாக அவதூறாக பேச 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 திமுகவுடைய கோபம் அப்படிங்கிறது வந்து மாற்று கட்சிகளை விட முதல் கோவம் அப்படின்னா அது seeman மீதான். அதனால இந்த நாம் தமிழர் கட்சியை புல்லு பூண்டு இல்லாத அளவுக்கு தர மட்டமாக்கணும், ஒண்ணு கட்சியே இல்லாம ஆகணும், இல்ல வேற வழி இல்லாம திமுகவுடன் காலில் விழுந்து கூட்டணிக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு முடிவுல தன்னுடைய உளவுத்துறை மூலம் வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த வேலையினாலதான் இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த மாவட்ட பொறுப்புல இருக்கிற பல பேர் கட்சியை விட்டு ஓடி இருக்காங்க. சரி, ஓடுறாங்க, இவங்க போய் திமுகவில் சேர வேண்டியதானே, ஏன் போய் விஜய் கட்சியில சேரணும் அப்படின்னா, திமுகவில் சேர்ந்து விட்டால் மறுபடியும் சீமானுக்கும் திமுகவுக்கும் சண்டை வந்துடும். அப்ப எல்லோரும் பேசுறவங்க ஃபுல்லா பாத்தியா இது திமுக தான் யார் பண்ணியிருக்கு, பண்ணி அவங்க ஃபுல்லா அந்த கட்சியில இருக்கிறவங்களை ஃபுல்லா இழுக்குது அப்படின்னு சொல்லிடுவாங்கல்ல. அதை மாற்றுவதற்காக தமிழக வெற்றி கழகத்துல இணைச்சிருவாங்க. அப்ப சீமானுடைய கோபம் எல்லாம் வந்து விஜய் மீது திரும்புது. தன்னுடைய கட்சி தொண்டர்கள் எல்லாரும் வந்து விஜய் கட்சியில சேரும் போது அங்க விஜய்க்கும் அதாங்க ரெண்டு பேர்த்தையும் இழுத்து விட்டு சண்டை போட விட்டு வேடிக்கை பார்க்கறது. அதைத்தான் அழகா பாத்துக்கிருக்காங்க ஆளுங்கட்சி. அது தெரியாத seeman வந்து எங்கிட்ட போய் சண்டை போட்டு மோதிக்கிருக்காரு.